இன்றைக்கி வந்து நம்ம கேரளா ஸ்டைல் மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? குறைந்த பொருட்களே போதும் இதுக்கு. இதுக்கு தேவையான பொருட்கள், இந்த மீன் குழம்பு வச்சிங்க அப்படின்னா அவ்வளோ ருசியாக இருக்குது. ரெண்டு நாளைக்கு வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குது இந்த மீன் குழம்பு. அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து சின்ன வெங்காயம் இரநூத்தம்பது கிராம், அஞ்சு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு கப் துருவன தேங்காய், சீரகம் ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் அஞ்சு டீஸ்பூன், மிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூன், ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி, ஃப்ரெஷ்ஷாக வாங்கின மீன், இதை நல்லா கழுவி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால் நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. மீன் குழம்புக்கு மெயினாக எண்ணெய் அதிகமாக இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ அதனால் எண்ணெய் நான் வந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஊற்றுனதுக்கப்புறம் கடுகு கொஞ்சம், வெந்தயம் ஒரு கால் டீஸ்பூன் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கணும். வதக்கும் போது உப்பு போட்டு வதக்கிக்கிங்கன்னா சீக்கிரம் வதங்கிரும். அதுக்கப்புறம் மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் போட்டு அதனுடைய பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறமா தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வதங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம புளி கரைச்சி அதில் ஊற்றிடலாம். புளி கரைச்சி ஊற்றி அதே தட்டு போட்டு மூடி வச்சுட்டு நல்லா அது கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா தேங்காய் பேஸ்ட்டை வந்து அரைச்சி வச்சிடலாம். தேங்காய் பேஸ்ட்டுக்கு தேவையான பொருட்கள் ஒரு கப் துருவின தேங்காய், ஒரு சீரகம், இது ரெண்டையும் நல்லா பேஸ்ட் பண்ணி மையாக அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இதே போல் இந்த ஸ்டேஜ்லேயும் இதே போல் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கிறத வந்து நம்ம அதில் ஊற்றி இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அடுத்த பக்கம் என்ன பண்ணுறோன்னா மீன் வந்து எடுத்து சேர்த்துக்கலாம். இது வந்து நான் கடல் மீன் வாங்கினதுனால எனக்கு சீக்கிரமாக சீக்கிரம் வெந்துடும் இந்த கடல் மீன். அஞ்சு நிமிஷம் போ வச்சு மூடி வச்சோம்னா போதும். மீன் போட்டதுக்கப்புறம் சும்மா லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. ரொம்ப அழுத்தியெல்லாம் கிளறாதீங்க. சும்மா லைட்டாக கிளறி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. அஞ்சு நிமிஷத்தில் மீன் குழம்பு ரெடி ஆயிரும். அஞ்சு நிமிஷம் மீன் வந்ததுக்கப்புறம் கடைசி ஸ்டேஜில் வந்து நம்ம கருவேப்பிலை போட்டு இறக்கி வச்சுட்டோம் அப்படின்னா மீன் குழம்பு சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிரும். இந்த மாதிரி மீன் குழம்பு வச்சிங்க அப்படின்னா ரெண்டு நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். கெடவே செய்ய சூடு பண்ணி சாப்பிடும்போது மீன் குழம்புடைய ருசியே அதிகம். ஸோ இந்த மாதிரி சமையல் வீடியோக்கு என்னோட ச என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.